வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை, ஒன் டே முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணுறோம். ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு இன்னைக்கு ஃப்ரைடே 1 மணினால ரஃபாக மார்க்கெட் எங்கே இருக்குன்னு தெரியுது. மார்க்கெட் நான் பார்த்தபோது 30 பாயிண்ட் ப்ளஸில் இருந்தது. கார்த்தால 90 95 பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு. இந்த வாரம் மார்க்கெட் சூப்பராக இருந்தது. 21,749.9 வரைக்கும் போச்சு. மார்க்கெட்டில் நெகட்டிவாக நான் முன்ன மாதிரியே சொன்ன மாதிரி எந்த நியூஸும் இல்லை. அமெரிக்காவில் என்ன ப்ராப்ளம்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ண மாட்டாங்கங்கிறது தெளிவாயிடுச்சு. அதாவது மார்ச்சில் கட் ஆகாதுன்னு. அதனால் மார்க்கெட்டில் கொஞ்சம் சலசலப்பு இருந்தது. முதல் 2 நாள் இங்கேயும் சலசலப்பு இருந்தது. அப்புறம் இங்கே மார்க்கெட் ஏற்றிருக்காங்க. இந்த ரேட்டு பயங்கரமாக ஏறுறது அன்சஸ்டைனபிள். பட் இருக்கிற வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் உங்களுக்கு நிறைய லாபம் இருந்ததுன்னா அதை புக் பண்ணிட்டு பாண்ட்ஸுக்கு போகிறத தவிர வேறு வழி இல்லை. எப்போ முடியும், என்னைக்கு, எப்போங்கிறத யாரும் சொல்ல முடியாது. இப்போ ஓவர் வேல்யூடாக ஓவர் வேல்யூடு தான். பட் இந்த குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். எடுத்தோன்னே ஐடி ரிசல்ட்ஸ் முதல்ல வரும், அது நல்லா இருக்காது. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 62% க்ரோத் இன் அட்வான்சஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ரிசல்ட்ஸ் பிளாக் பஸ்டராக இருக்கும். அடுத்தது நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்க்கு மார்ஜின் ப்ரெஷரில் இருந்தாலும் வால்யூம்ஸ் நிறைய கொடுத்ததுனால அவங்க 25லேருந்து 27% வரைக்கும் என்பிஎஃப்சிஸும் ஏறும். பட் என்பிஎஃப்சிஸை நான் ரொம்ப கன்சிடர் பண்ணுறதில்ல. அதனால it does not affect me. Gold loan business வந்து சூப்பராக இருக்கும். இந்த கோல்டு லோனோட பிஸ்னஸ் வந்து இன்னும் பெட்டராக ஆகும் போக போக. ஏன்னா வேல்யூ ஆஃப் கோல்டு ஏறும். ஸோ அதே கோல்டு எகென்ஸ்ட் நிறைய லோன் கொடுக்க முடியும். 15 வருஷத்துக்கு முன்னாடி 400 ரூபா கிராம் கொடுத்துருந்த இடத்துல இன்றைக்கி 4000 ரூபா கிராம் கொடுக்குறாங்க. ஸோ அதே அமௌண்ட் ஆஃப் கோல்டுக்கு லோன் அவங்களால எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். அண்ட் 1.25 வருஷத்தில் அது 7000லேருந்து 7500 போகும். ஸோ 5500லேருந்து 6000 ரூபா அதே லெவல் ஆஃப் கோல்டு கொடுப்பாங்க. ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் ப்ரெஷரில் இருந்தாலும் வால்யூம்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுங்கிறது என்னோட ஃபீலிங். ஷேக், என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க சொல்லுங்கள்.
வணக்கம் சார். சார், நான் ஃபர்ஸ்ட்டு என்னோட கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு முன்னாடி நேற்று உங்கள் வீடியோ பார்த்துருந்தேன்.
ம்
மார்க்கெட் ரொம்ப டயர்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்க. நீங்கள் சொன்னீங்க அப்படிதான் இருக்கு, பட் ஃபர்தராக மேலே போகுமான்றது தெரியல அப்படின்ட்டு. அதே மாதிரி பாசிட்டிவ் நியூஸ் இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி. பட் இப்போ எங்களுக்கு வர டவுட் என்ன அப்படின்னா சார், அகைன் ரெகுலராக கேட்கறது தான், மார்க்கெட்டில் வந்து நெகட்டிவ் நியூஸ் எதுவும் இல்லை, at the same time positive நியூஸும் எதுவும் பெருசாக இல்லை. ஏன்னா ஜெரோம் போலோடது டிசம்பரே சொல்லிட்டாரு. ஸோ அதனால மார்க்கெட் ஏறினதெல்லாம் உண்டு.
ம்
இப்போ எதுவுமே ஆக்டிவிட்டியே நடக்கலை அப்படின்னாலும் மார்க்கெட் கீழே இறங்குறது தான், ஓகேங்களா? பட் இருந்தாலும் ஸ்டில் என்னோட போர்ட்ஃபோலியோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சார், அது எல்லாமே கொஞ்சம் ஓவர் வேல்யூடா இருக்கு. இப்போ நான் டீ காஃபிக்கு வாங்கணும் அப்படின்னாலே இந்த வேல்யூக்கு டீ காஃபிக்கு வாங்கணுமான்னு ஒரு பயம் இருக்கு. ஸோ இப்போ நான் உள்ள போறதா வேண்டாமா அப்படின்னு ஒரு டவுட்டு.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெகுலராக வாங்குறது வந்து பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஃபேன்சி ஸ்டாக்கை தேடி போகாமல் price is what I pay, value is what you கெட்டுங்கிற value stocks நான் பல இடத்துல பேசினதை, அந்த வேல்யூ ஸ்டாக்ஸை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறத தவிர வேறு வழி கிடையாது.
ஓகே.
ஹை குவாலிட்டி ஸ்டாக்ஸு விற்கிறதுல மீனிங் கிடையாது. பட் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இருந்து ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னா வெளில வர்றது பெட்டர்.
ஓகே. ஏன்னா எனக்கு இன்னுமே இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் ப்ரைஸ் என்கிட்டயே இருக்கு. நான் ஒரு 2-3 லெவலில் வாங்கினேன். இன்னைக்குமே அதோட லிஸ்ட் எடுத்துட்டு வந்துடுங்க சார். 40% ரெவன்யூ க்ரோத் லாஸ்ட் குவார்டர்ல.
டெஃபினெட்லி எக்ஸ்பெக்டட் இல்லை. ஏன்னா வெட்டிங் சீசன் வந்தது, தீபாவளி சீசன் வந்தது. ஸோ டெஃபினட்டாக வந்து 40% வால்யூம் க்ரோத்னா, அதுவும் ஃப்ரான்ச்சைசி மாடலில் பண்ணியிருக்காங்க. ஸோ பல ஊரில் அவங்க மாடல்ஸ் இருக்குது. ஸோ க்ரோத் இருக்கும். நான் அதான் திரும்பி சொல்கிறேன், நல்லா 70 ரூபாய்க்கு கம்மி 60 65 ரூபாய் இருந்தபோது ஏன் வாங்க வானோன்னு கேட்குறது, இன்னைக்கு 370 ரூபா போன அப்புறம் இங்கே வாங்கலாமான்னு கேட்கறதுங்கிறது.
இல்லை சார், அன்னைக்கு இருந்த செனாரியோ ஐபிஓல வாங்கினோம், அங்கிருந்து கடகடன்னு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ ஒரு பயம் இருக்கும் இல்லையா?
அதான் அப்போ பயந்தா மார்க்கெட்டுக்கு வராதுங்கிறேன்.
இல்ல அது புரிஞ்சிடுச்சு சார் எங்களுக்கு. இப்போ என்னன்னா, இல்ல என்னோட கேள்வி என்னன்னா, ம்
அப்போ அதை பற்றி பேசக்கூடாது. இப்போ என்னன்னா திரும்பி திரும்பி இன்ஸ்டாலையும் எங்கே கேட்கறதுன்னா இப்போ வாங்கலாமான்னு.
ம்
ஏதோ நான் என்ன கேட்குறேன்னா, மார்க்கெட்டில் இந்த பிஹேவியர் அவாய்ட் பண்ணுங்க.
ம்
ஒரு ஸ்டாக்கு மேலே போயிடுச்சா இனிமே அதை ஒன்றும் பண்ண முடியாது. 65 ரூபால வாங்காதவன் 370 ரூபா கொடுத்து வாங்குறது புத்திசாலித்தனமா? புத்திசாலித்தனங்கிறது.
அது கிடையாது சார், கண்டிப்பா கிடையாது.
அண்ட் வேல்யூவேஷன் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஸ்ட்ரெஸ்டு வேல்யூவேஷன். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, 4 நாளுக்கு முன்னாடி எவனோ ஆல்பின்ட்ட வந்து தங்கமயில் அடி மரண அடி வாங்கலாமான்னு 1329ல இருக்குது.
ம்
400லேன்னு வேணா விழுந்திருக்கும். மரண அடினா அது ஏதாவது 900க்கும் 800க்கும் வந்தால் நீங்கள் கேட்டதுக்கு அர்த்தம் இருக்குது.
கரெக்ட்.
50 ரூபா விழுந்ததே மரண அடினா, உங்களுக்கு மரண அடினா என்னன்னு தெரியல. மரண அடினா 20% விழுறது. 1380ல இருக்கிற ஸ்டாக்கு 900க்கு வந்தால் தான் அடியோட பிகினிங்கு. 50 ரூபா விழுந்தோடனே மரண அடின்னு நினச்சிங்கன்னா நீ மார்க்கெட்டில் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை.
இல்ல சார், 1000 ரூபா ஸ்டாக்ல 50 ரூபான்றது ஒரு பெரிய இம்பாக்டே இல்லை.
இல்லை கேட்டுறாங்கப்பா கேள்வி. 1400 ரூபா ஸ்டாக்கில் 70 ரூபா விழுந்தா அது மரண அடின்னு நினச்சேன்னா நீ ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை. ஏன்னா லெஸ் தென் 3.5% வொலட்டாலிட்டி, 3.5% வொலட்டாலிட்டி ஒரு நாள் தாங்க முடியலன்னா நீ ஸ்டாக் மார்க்கெட்டே வராதுங்கிறேன்.
ஆமா, நான் எஃப்டி அண்ட் பாண்டு பக்கம் போயிட்டு வந்தேன்.
எஃப்டி பாண்டு கூட வேணாம், நீ எஃப்டிலே இரு.
எஃப்டி சார். இப்போ நீங்க தங்கமயில் சொன்னோன்னு தான் சார், இப்போ அகைன் இதே இந்த வேல்யூவேஷன் கொஸ்டின் தான் சார். எனக்கு தெரிஞ்ச நியூஸ் பிரகாரம் அவங்க டயர் 1 சிட்டிஸ் ஃபோக்கஸ் பண்றதா கேள்விப்பட்டேன். திரும்ப டயர் 1 சிட்டி
தங்க டயர் 2 டயர் 3 எல்லாம் போயிட்டாங்க.
போயிட்டாங்க, இப்போ டயர் 1 வந்துட்டாங்க.
மெட்ராஸில் ஆஃபீஸ் இல்லை, மற்ற எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் வந்துருச்சு.
ம்
அவுட் சைட் தமிழ்நாடு போகிறதுக்கு முன்னாடி மெட்ராஸில் கடை வேணும்னு டி நகரில் கடை போட போகிறதா பேசிக்கிறாங்க.
ஓகே. இல்லை எனக்கு இதுல என்னன்னா சார், டயர் 2 அண்ட் டயர் 3 சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பிஸ்னஸ் மாடல் அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க ஹிஸ்ட்ரி பார்க்கும்போது டயர் 1 சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்கன்னு ஒரு 60% நான் நம்புறேன்னு வச்சுக்கோங்க sir. But still
Tier 1 meaningless.
சரி, அவனுக்கு பிஸ்னஸ் ஓடினா என்ன, ஓடாட்டா என்ன? நானும் ஒரு ஃப்ளாக்ஷிப் ஸ்டோர் வச்சுருக்கேன்னு நீங்கள் வச்சுருப்பான்.
ஓகே.
அங்கங்கே அடுத்தது கேரளாவில் டயர் 3 போவான், ஆந்திராவில் டயர் 3 போவான், தமிழ்நாட்டில் டயர் 4 போவான்னு தான் பார்ப்பானே தவிர அங்கே தான் வால்யூம் வருமே தவிர இங்கே மெட்ராஸுங்கிறது ஒரு ஃப்ளாக்ஷிப் ஸ்டோர் இருக்கும். அதில் வால்யூம் வந்தால் என்ன, வராட்டா என்ன?
Correct sir.
ம்
அப்போ என்ன, நான் அதை வச்சு வாங்கலாமான்னு வச்சேன், எனக்கு புரிஞ்சிடுச்சு.
ம்
இப்போ நான் இந்த ரேட்ல நானும் தங்க மயில் வாங்க மாட்டேன் சார். அதே மாதிரி இன்னொரு நியூஸும் பார்த்தேன் சார். இது ஒரு 2-3 ஸ்டாக்கை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சும்மா கிண்டலா ஒன்று பேசலான்னு.
ம்
மார்க்கெட் 18,900 இருந்தப்போ நான் தான் உங்கள்கிட்ட பேசினேன் சார். நிறைய டெக்னிக்கல் அனலிஸ்ட் இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாம் ரிஸ்க், ஸ்மால் கேப் ரிஸ்க், எல்லாமே ஃபிக்ஸட் இன்கம் தான் போகணும் இந்த மார்க்கெட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஈவன் அவங்க சொன்னது ரைட்டு தான்.
இல்ல அது கரெக்ட் சார். ஆனா அவங்க அதை அதே ஸ்டாண்ட்ல இல்லையே, நம்ம ஜெரோம் பால் மாதிரி அப்படியே டமால்னு பெல்ட் அடிச்சாங்க இப்போ.
அது என்ன ஜனம் பெல்ட்டி அடிச்சோன்னா மார்க்கெட் ஏறிடுச்சு.
ஆமா, ஏறணும்னே இப்போ என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட ஃபிக்ஸட் இன்கம் ப்ராடக்ட் எல்லாமே இன்ஃபிளேஷனை பீட் பண்ணாது, ஸோ உங்களோட மணி எல்லாம் வீணா போயிடும் அப்படின்னு.
பட் நான் என்ன சொல்கிறேன்னா, நீ மியூச்சுவல் ஃபண்டில் காசை போடாமல் டைரெக்டாக பாண்ட்லையும் ஸ்டாக்ஸ்லையும் நீயே வச்சிருக்கிறது பெட்டரு. அப்புறம்னா ஸ்டாக் எந்த ஸ்டாக் இருக்குன்னு உனக்கு தெரியும், பாண்டு என்ன பாண்டு இருக்குன்னு தெரியும், அந்த பாண்ட் திவாலாகுமா திவாலாகாதான்னு உனக்கே தெரியும், உன் ஸ்டாக் உனக்கு திவாலாகுமா ஆகாதான்னு உனக்கு தெரியும். அதனால் மார்க்கெட்டை பற்றி கவலைப்படுறதை விட்டுட்டு வந்து என்ன ஸ்டாக் இருக்குது என்ன பாண்டு இருக்குன்னு பார்க்குறது ஃபார் பெட்டர்.
ஸோ நம்மளுக்குன்னு ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணி அதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணா போதும்.
ஆமாம், உனக்கு என்ன கம்ஃபர்டபுள் இருக்கோ அதை நீ பாரு.
மார்க்கெட்டை பத்தி பெருசா. ஆமா, என்னோட ரிஸ்க் ரேஷியோ என்ன அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு நான் அதை மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆமாம், அதுதான் பெட்டர்.
ஓகே சார். அதே மாதிரி இன்னைக்கு மார்க்கெட் முடியல, பட் இருந்தாலும் இப்போ மார்க்கெட் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வீக்கோட கெய்னர்ல வந்து Adani port, Adani enterprises, ONGC, Bajaj finance and Tata consumer product.
இதில் கிளியராக 2-3 விஷயம். அதானிக்கு போலீஸ் கேஸ் கிடையாது, செபி கேஸ் தான். ஆனால் பெரியப்பா காப்பாற்றிட்டாரு.
ஆமா.
பெரியப்பா என்ன சொல்லிட்டாரு, 3 மாதத்துக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டாரு.
ஓகே.
ஆனால் பெரியப்பா எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டே இருக்கிறாரு. இது வேற பெரியப்பா. ஸோ எக்ஸ்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் பெரியப்பா. அதனால கவலை இல்லைன்னு மார்க்கெட் ஏறிடுச்சு. ரிச்சஸ்ட் மேன் இந்த இந்தியா ஆயிட்டான் திரும்பி, ரைட்டா. அதனால அதானி கொண்டாட்டத்தில் இருக்குது. அடுத்தது ஓஎன்ஜிசி. ஓஎன்ஜிசி ஏறி இருக்கிறது ஏன்னா அந்த ரெட் சீல இருக்கிற ப்ராப்ளம்னால கச்சா எண்ணெய் விலை ஏறிடுச்சு. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐஓசியும் பிபிசிஎல்லும் இருக்கும். அடுத்தது டாடா கன்சியூமர் ஏன் மெயினாக கெயின் ஆயிருக்குன்னா டாடா காஃபியை அவனோட மர்ஜ் பண்ணி இருக்கிறான்.
பஜாஜ் ஃபினான்ஸ்.
ஸோ இது ஓவராலாக இதெல்லாம் மார்க்கெட் பேஸ் நியூஸை தவிர இது எதுவும் வாங்குற மாதிரி செய்தி கிடையாது.
ஆனா மண்டே டாடா கன்சியூமர் நீங்க வாங்கினதாகவும் கேள்விப்பட்டோம் சார். நாங்க.
நான் மண்டே வாங்கலை, நான் வாங்கி பல வருஷங்கள் ஆகுது. என்னோடய பையிங் ப்ரைஸ் வந்து 80 ரூபா. கிட்ட ரொம்ப 15 வருஷத்துக்கு மேலே இருக்குது அந்த ஸ்டாக்.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு சார். நாங்களாம் அந்த பிரைஸை பார்த்ததே இல்லை சார்.
அதை நான் 1000 ரூபா வைப்போம்.
சார் இப்போ வந்து 1127 சார்.
சரி, ஏதோ லக்கு அடிச்சிருச்சு.
150 எங்க இருக்கு?
ஏதோ கொஞ்சம் அதோட கம்மியாக இருக்கும்.
சார்? அதே மாதிரி லூசர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா Eicher motor, LTI Mindtree, JSW, UltraTech cement and M&M sir.
Eicher Motors வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு சேல்ஸ் க்ரோத் இல்லைன்னு. பட் ஐஷர் மோட்டார்ஸில் இன்னொரு டெவலப்மெண்ட்டு, அவங்க செகண்ட் ஹேண்ட் ட்ரேட் பண்ண போகிறாங்க.
ம்.
ஸோ புல்லட்டை செகண்ட் ஹேண்ட் புல்லட் அவங்களே வாங்கிடுவாங்க எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில், அதை ரீஃபர்பிஷ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நிறைய பேர் புல்லட் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, ஃபஸ்ட் ஹேண்ட் வண்டி வாங்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டியை இவங்க கம்பெனி சர்வீஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணி திரும்பி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு த்ரைவிங் செகண்ட்ஸ் மார்க்கெட்டு அவங்களே கிரியேட் பண்ணுறாங்க மார்க்கெட் பிளேஸில். அது லாங் டேர்மில் நல்ல news for that stock.
Wait பண்ணி வாங்கலாம்.
வெயிட் பண்ணோம்.
ஸோ ஐச்சர் மோட்டார் சாரோட பாஸ்கெட்ல புது ஸ்டாக்காக வரப்போகுது.
வராது, ரொம்ப காஸ்ட்லி. வைர ஊசி இறங்கி உடனே வாங்கிடுவாங்க.
இறங்குச்சுனா சார், இறங்குச்சுனா இப்போ இல்லை சார், வரப்போகுது
வைர ஊசி, வைர ஊசி.
சார். வாங்கல இப்போ அவர் வயிறு ஊசி கண்ணை குத்திக்க மாட்டார் சார்.
ஆமாம்,
அதே மாதிரி சார், இப்போ இந்த நிஃப்டி
என்கிட்ட ஐஷர் கிடையாது. என்கிட்ட நான் ஐஷர் மோட்டார் என்கிட்ட வாங்கவும் இல்லை, என்கிட்ட கடையும் கிடையாது. டாடா கன்சியூமர் இருக்குது, ஐஷர் கிடையாது.
மேபி இந்த தடவை இறங்குனா சார் யோசிப்பாரு சார். அதே மாதிரி இப்போ இந்த பிஎஸ்யூ பேங்க் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சார், லாஸ்ட் இயர்ல 28% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார். நீங்க இல்ல நீங்க எனக்கு தெரியும் பிஎஸ்யூ பேங்க் ம்
இதெல்லாம் சும்மா கதை. இல்லை இல்லை, அது நான் கதையை நான் சொல்லிடுறேன். பிஎஸ்சி பேங்க் கதை. பிக்கஸ்ட் பிஎஸ்யூ பேங்க் எடுங்க, 51% கவர்மெண்ட் இருக்குது.
ம் ம்
அர்ஜென்ட்டாக அதுக்கு பணம் தேவை.
ம்
அது ரைட்ஸ் இஷ்யூ போட்டால் கவர்மெண்ட்டும் காசு கொடுக்கணும், பப்ளிக் எவன் ஷேர் வச்ச கொடுக்கணும்.
பப்ளிக்கும் கொடுக்கணும். ம்
அவன்கிட்ட காசு கிடையாது. அதனால டயர் 1 பாண்டுக்கு போயிருக்கிறான்.
ம்
ஸோ அதனால இது சரியாயிடும், நாளைக்கு விற்றுருவான் இப்படி அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இப்போதைக்கு ஒன்றும் நடக்காது. திரும்பி கொஞ்ச நாள்ல வந்து இப்போ புதுசாக பணம் போட்டிருக்காங்க கவர்மெண்ட்டு, ரைட் ஆஃப்லாம் சேரும்.
ஆமா
அப்புறம் திரும்பி ரைட் ஆஃப் பண்ணுவாங்க, என்பிஏ பண்ணுவாங்க. இந்த சைக்கிள் நான் 25 வருஷமாக பார்க்குறேன். டைம் வேஸ்ட்டாக, அதை பற்றி பேசவே பேசாது.
சார். அதாவது அப்போ வந்து
கவர்மெண்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுனாலே அது மொனாப்பலி இல்லைன்னா அது பின்னாடி போகாது.
ஓகே, புரியுது சார். இவங்க அப்போ பாண்ட் ரைஸ் பண்ணாலே அடுத்த குவார்டர்ல ஒரு என்பி அட்ஜஸ்ட் ஆகும் பெரிய லெவல்லன்னு.
2 வருஷத்துல வரும், அடுத்த குவார்டரே வராது. 3-4 வருஷத்துல ஒரு பெரிய என்பிஏ வரும்.
ஓகே,
எஸ்பிஐ அக்கௌண்ட் வச்சுருக்கேன்னா நான் தான் ஒருத்தனே எஸ்பிஐ அக்கௌண்ட்டு 40 வருஷமாக வச்சுருக்கேன்.
அது அது அந்த ட்ரஸ்ட் அக்கௌண்ட் உங்க அது கூட நீங்க ஃபாதர்னு நினைக்கிறேன் சார்.
அது இல்லை, அது 45 வருஷமாக எங்கள் 1980s நாங்கள் ஓப்பன் பண்ண அக்கௌண்ட்ஸு எஸ்பிஐயில் மட்டும் இருக்குது.
ம்
சிண்டிகேட் பேங்க்கில் இருக்கிறது இப்போ கேனரா பேங்க் ஆகிடுச்சு. ஆமாம், என் தம்பிக்கு ஒரு லெகசி அக்கௌண்ட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருக்குது. இப்போ சுற்றி இருக்கிறவங்க எவனுமே கவர்மெண்ட் பேங்க்குக்கு போகிறதே கிடையாது.
கரெக்ட்.
லோனும் கவர்மெண்ட் பேங்க்கில் வாங்குறது கிடையாது. அதனால் கவர்மெண்ட் பேங்க் உன்னோட கம்பீட் பண்ணும், லாபம் பண்ணுங்கிறது சான்ஸே கிடையாது. ஒன்ட்ட கோத்தக் பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, ஐடிஎஃப்சி அக்கௌண்ட் இருக்கும், ரைட்டாக HDFC bank account இருக்குது.
HDFC
உனக்கு ஏதாவது பப்ளிக் செக்டர் பேங்க் இருக்கா?
இல்லை சார்.
உன் சொந்தக்காரன் எவனா பப்ளிக் செக்டரில் அக்கௌண்ட் வச்சுருக்கான்? சின்ன 3 வயசுல இருக்கிறான், எங்கள் சித்தி எங்கள் மாமா எவனும் வச்சுருக்காங்க.
இல்லை இல்லை சார்.
அது
இல்லை இல்லை சார், எல்லாருமே பிரைவேட் பேங்க் தான் சார்.
நம்ம எவனும் போய் பேங்க்ல நின்று, சார் தயவு செஞ்சு எனக்கு அக்கௌண்ட் திறந்து கொடுங்க சார் அப்படின்னு, அந்த பேங்க் ஆஃப் பரோடால தான் அதை வந்து ஏதோ ஒரு ஆப்பை கொண்டு வந்தான், அவனை வெளில தள்ளிட்டாங்க, அவன் ஏதோ ஃப்ராட் பண்ணிட்டான்னு.
ம்
அதனால மாடர்ன் டெக்னாலஜிக்கும் எஸ்பிஐக்கும் ஆர் எனி பேங்க்குக்கும் சம்மந்தமே கிடையாது. இருக்கிறதுலே மேக்ஸிமம் ப்ராஃபிட் வந்து கிரெடிட் கார்டு, ரீட்டைல் லோனு, ரைட்டா, பர்சனல் லோனு, ஹவுசிங் லோனு, இது மாதிரி தான் இருக்கும்.
ம். Housing loan. ம்.
இவன் போனால் அவன் வந்துட்டு பண்ணி ஏதோ போனால் போதுன்னு அவன் ஃபேவர் பண்ணுற மாதிரி நினைப்பான். HDFC பேங்க்கில் மேனேஜரை எட்டி உதைப்பான், பையன் உன் வீட்டு வாசல்லையே நின்றுன்னு இருப்பான்.
ம்.
இப்போ நம்ம ஆஃபீஸில் 2 பேங்க்கோட ஆள் நின்றுனே இருக்கிறான், அட் கால் நிற்கிறான். கரெக்டாக இல்லையா?
கரெக்ட் தான் சார். கரெக்ட் தான்.
அது மாதிரி நிற்பான் நான் பப்ளிக் செக்டர் பேங்க்கு.
இல்ல இல்ல சார்.
ஸோ அப்போ profitable portions of the business public செக்டருக்கு வராது.
ம்.
யார் தெரியுமா? எங்கேயுமே கடன் கிடைக்காது, வேறு வழியே இல்லை, அவன் கடன் வாங்கணும் அப்படின்னா அவன் தான் பப்ளிக் செக்டர் பேங்க்குக்கு போவான்.
ம்.
5 வருஷம் கழிச்சு அது நிச்சயமாக என்பிஏ ஆகிடும். ஏன்னா ஒழுங்காக பிஸ்னஸ் பண்ணி லாபம் சம்பாதிக்கிறவன் பப்ளிக் செக்டர் பேங்குக்கே போக மாட்டான்.
ம். கரெக்ட்.
அவன் ஃபோனை போட்டாலே மேனேஜர் வீட்டுக்கு வருவான்,
யாரால கிரைட்டீரியா அந்த மேட்ச் பண்ண முடியலையோ அந்த லோன் இங்க ரிஜெக்ட் ஆகும். ஸோ அது அங்க போகும்.
போகும், அது என்பிஏ ஆகும்.
ம். ஓகே.
அதனால தான் சொல்கிறேன் அது பக்கம் போகாது.
ஓகே.
புரிஞ்சிருச்சா?
இல்ல சார், அப்போ வந்து மக்கள் இந்த நம்பிக்கைன்ற பேர்ல அது ஒரு மூட நம்பிக்கையா எடுத்துக்கிறாங்க. ஏன்னா பப்ளிக் செக்டார்னா வந்து ரொம்ப சேஃபு, கவர்மெண்ட் பேங்க்லாம் ரொம்ப சேஃப்னு நினைச்சுக்கிறாங்க.
அதான் கவர்மெண்ட்னா என்ன, உன் ஈக்விட்டி போயிடும்.
ம்.
ஈக்விட்டி ரைட் ஆஃப் பண்ணி அவன் திரும்பி இன்னும் ஃபண்ட்ஸ் போட்டுனே இருப்பான்.
ஆமா. ஸோ நான் அந்த ஷேரை வாங்குறது எனக்கு யூஸே இல்லை.
அதனால பக்கத்து
ஏன்னா கம்பெனியே லாபம் வர போறது இல்லை, என் ஷேரோட பிரைஸ் ஏற போறது இல்லை. அதே மாதிரி நீங்க
அப்படியே ஏதாவது 10 பைசா லாபம் பண்ணால் அங்கே ஒன்றும் வைக்கவே மாட்டான், எல்லாத்தையும் டிவிடெண்டாக எடுத்துருவான்.
டிவிடெண்டா ஏன்னா ஆமா.
நீ டிவிடெண்ட் வருதுன்னு நினச்சின்னு சந்தோஷப்படுவ.
ம்.
டிவிடெண்ட் அந்த கம்பெனியில் இருந்தால் தானே கம்பெனி க்ரோ ஆகும்.
நம்ம கோல் இந்தியாவுக்கு பேசின மாதிரி நாங்க.
அதே தான் வேணவே வேணாம்.
அதனால ஓகே, எனிவே இருக்கும்போது எதுக்கு ஐடிஎஃப்சி இருக்கு.
நம்மளுக்கு நல்ல பேங்க் இருக்கும்போது நம்ம எதுக்கு தருவோம்? ஆமாம், எங்கெல்லாம் நான் அக்கௌண்ட் வச்சுருக்கிறேன், ஐடிஎஃப்சி பேங்க்கில் வச்சுருக்கேன், ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் வச்சுருக்கிறேன், இண்டஸ்இண்ட் பேங்க்கில் வச்சுருக்கேன்.
ம்.
அவன்லாம் கூப்பிட்டா வீட்டில் வந்து சர்வீஸ் கொடுப்பான்.
அநேகமா இன்னைக்கு எல்லாரும் கமெண்ட் போடுவாங்க சார், அதுலலாம் எவ்வளவு வச்சிருக்கீங்க ஆனந்த் சார் கொஞ்சம் சொல்லுங்க.
என்கிட்ட ரொம்ப பணம் கிடையாது, எந்தெல்லாம் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட். என் பேங்க்கில் பைசாவே வைக்க மாட்டேன் நான். மினிமம் பேலன்ஸ் இருந்தாலே பெரிய விஷயம்.
அது எனக்கு மட்டும் தான் சார் தெரியும்.
நானே சார், நீ தானே ஒரு வாட்டி என் பர்ஸை திறந்த.
அது பர்ஸ் இன்னும் மோசம் சார், பேங்க் எவ்வளவோ பரவாயில்ல சார். யாருமே நம்ப மாட்டாங்க. உங்க பர்ஸை திறந்தா ஐயோ இவ்வளவு பணம் வச்சிருக்காரு ஆனந்த் சார்னா நம்பவே மாட்டாங்க. ஏன்னா அதுல ஒண்ணுமே இருக்காது. ஒரு ஆதார் கார்டு ஒரு பேன் கார்டு இருக்கும், 50 ரூபாய் இருக்கும்
இவர் நம்பவே இல்லை. ஒரு நாளைக்கு என் பர்ஸை எடுத்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்னு நினச்சேன்.
சார். இது விடுங்க, நான் என்ன நினைச்சேன் எல்லாம் டிஜிட்டல், நீங்க அப்பவே மாறிட்டீங்கன்னு. பேங்க் அக்கௌண்ட் பார்க்கும்போது தானே தெரிஞ்சு உங்கள்ட்ட எவ்வளவு பணம் இருந்துச்சுன்னு.
பேங்க் அக்கௌண்ட்லேயும் பணம் இருக்காது. சேக்கு மாதிரி பெரிய முதலாளி கூட இருக்கும்போது
சாரை யாராவது கிட்னாப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க, 10 பைசா வராது. ஏன்னா அவர் அக்கௌண்ட்லயும் சரி பர்ஸ்லயும் சரி பணம் இருக்காது.
இப்போ நம்ம காமராஜ் வழியில் வந்தவன், அவர் மாதிரி இருக்க ட்ரை பண்ணணும். அட்லீஸ்ட்டு அவரை மாதிரி நல்லது செய்ய முடியலன்னா எல்லாத்தையும் எடுத்து நம்ம பேக்கெட்டில் வச்சு.
இல்ல சார், நீங்க இந்த வீடியோல பேசணும் இல்லையா, அதை நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. இன்க்ளூடிங் அந்த ஐபோன் கூட நிறைய பேர் கமெண்ட் அடிச்சு நான் பாத்துருக்கேன். இவ்வளவு மிடில் கிளாஸ்க்கு அட்வைஸ் பண்றீங்க, உங்களுக்கு எதுக்கு ஐபோன்? இந்த ஐபோனை உங்க தலையில கட்டுறதுக்கு உங்க தம்பி எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, அனீஷ் எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தான் தெரியும்.
சரி,
ஓகே சார், இப்போ இந்த பேங்க்கை பத்தி அடுத்த ஒரே ஒரு கொஸ்டின் சார். இண்டஸ்இண்ட் பேங்க் வைர ஊசி ரொம்ப நாள் டச் பண்ணவே இல்லை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா net advance grown by 20%. Last year வந்து பாத்தீங்கன்னா 2.72.
1444 ரூபா.
ஆமா,
உன்னை 323 ரூபாய்க்கு வாங்க சொன்னேன்.
349 சார். சார் அது விடுங்க சார், காயப்படுத்தாதீங்க சார்.
திருப்பி போயிட்டான்.
சார் அது வேற, எல்லாரும் போன வாரம் நிறைய கிளைண்ட் என்ன பார்க்க வந்தாங்க, எல்லாரும் குத்தி காட்டினாங்க அந்த குமாஸ்தாவை நான் பார்க்கணும்னு. 2-3 பேரும் குமாஸ்தா வேற பார்த்தாங்க. எனக்கு ரொம்ப பப்பி ஷேம் ஆயிடுச்சு சார் எனக்கு.
இவன் குமாஸ்தா ஒருத்தன் இருக்கிறான்,
சார் சொல்லிட்டீங்க. இன்னைக்கு அவர் தான், போன வாரம் வந்து அவர் தான் ஃபேமஸ், கேசவ கூட கிடையாது, குமாஸ்தா தான் ஃபேமஸ்.
குமாஸ்தா இருக்கிறான்.
நிறைய பேர் செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு போனாங்க. அதாவது ஷேக் இந்த பக்கம், குமாஸ்தா இந்த பக்கம், 2 பேரும் நிக்க வச்சு இவர் வாங்கல இவர் வாங்கினாரு அப்படின்னு.
ஆமா, குமாஸ்தா நான் என்ன சொன்னாலும் கரெக்டாக வாங்கிடுவான். ஃபீஸுக்காக கொஞ்சம் வாங்கிடுவான், வச்சுக்கிறதுக்காக கொஞ்சம்.
இல்ல இல்ல, அது நான் செக் பண்ணிட்டேன் சார். அது சும்மா என்ன மழுப்புறதுக்காக இல்ல ப்ரோ, ஃபீஸ்க்காக வச்சிருந்த காசை சும்மா போட்டோம் ப்ரோன்றது. இல்ல இல்ல, அவர் பர்பஸ்ஃபுல்லாவே அப்படியே போட்டாரு. சரிங்க சார், இப்போ வாச்சும் வாங்கலாமா சார்? ஏறிட்டே போகுது சார்.
பார்க்கலாம், வைர ஊசியை பார்க்கலாம்.
வெறுப்பேத்து. யாரும் குமாஸ்தாவை பார்க்க வராதீங்க, அவர் வேற பிரான்ச் ஷிஃப்ட் ஆயிட்டாரு. அவர் இங்க ஆபீஸ்லயே இல்ல
இல்லை இல்லை, குமாஸ்தா இங்கே தான் இருக்காரு. சேக்கோட பக்கத்து ஆஃபீஸில் இருக்கிறாரு. சேக்கு 3 ஆஃபீஸ் வச்சிருக்கிறான். அதே தெருவில் 3 ஆஃபீஸ் இருக்கு. குமாஸ்தா பக்கத்து ஆஃபீஸில் இருக்கிறான். வந்து குமாஸ்தாவோட ஃபோட்டோ எடுத்து போகணும்.
சார். அவர் வேற போர்ட்ஃபோலியோ எல்லாம் ஷேர் பண்ணி வேற லெவல் பண்றாரு சார். அவரு எல்லார்ட்டையும் வரவங்க எல்லாம் கேக்குறாங்க, அவர் காட்டுறாரு.
ம் ம்
ஷேக் காட்ட மாட்டாரு, நான் காட்டுறேன் வாங்க, ஆனந்த் சாரே சொல்லிட்டாருன்றாங்க sir.
ம்
Nestle sir current market price வந்து பாத்தீங்கன்னா, ஆமா, ஏன்னா இப்ப ஸ்பிளிட்டா இருக்கு, வேற லெவல் சார்.
ரொம்ப காஸ்ட்லிடா விட்டு அமெரிக்காவில் வாங்கிக்க.
சார் அதுக்கப்புறம் இப்ப நிறைய பேர் மாருதி சுசுகி இதெல்லாம் நீங்க பேசினதுக்கு அப்புறம் நிறைய கிளைண்ட்ஸ் வந்து அங்கதான் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ம் சூப்பர்.
ஸோ ஹோப்ஃபுல்லி அது ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கு சார்.
நம்ம சேக்கிட்ட தனியாக கவனிச்சிங்கன்னா சேக் என்ன பண்ணுவான், எப்படி இவங்களுக்கு ஃபாரின்ல ஸ்டாக் வாங்குறதுன்னு ஐடியா கொடுப்பான்.
தனியா கவனிச்சிங்கன்னா. ஆமா சார். சார்
நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, நான் தப்பான ஆள்.
போனாலா?
ரியலாக எப்படி வாங்கணும்னு தான் எனக்கு எங்கே தெரியும்.
அது என்கிட்டயும் வினோத் கிட்டயும் தான் சார் வந்தாகும்.
அதான் சேக்கோ வினோட்டியோ போனீங்கன்னா லக்கா ஐடியா கொடுப்பான், how to buy US stocks, how to buy Japan ஸ்டாக்ஸ்னு சேக்கை கேளுங்க.
US stocks correct sir. சார் இப்போ யூஎஸ்ஏ இன்னும் முடிக்கல சார், நான் ஜப்பான் இன்னொரு நாள் பொறுமையா போய்க்கிறேன் sir.
சரி, இன்னொரு நாளைக்கு போகலாம்.
Sir one last question sir, லுபின்ற ஸ்டாக் பார்ப்பீங்களா சார்?
ம் வேணாம் சார், அது கம்பெனி ப்ரொமோட்டர் சரியில்லை, வேணாம்,
ப்ரொமோட்டர் சார் இல்லையா சார்? ஏன்னா ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்தது கேட்கலான்னு பார்த்தேன்.
வேணவே வேணாம்ப்பா, எனக்கு சரியாது.
சரிங்க சார்,
ஒரு சொட்டு சந்தேகம் வந்துருச்சுன்னு வையே, ஏன்னா நம்மளுக்கு அவன் ரொம்ப நல்லவனாக இருக்கலாம், அவன் கரெக்டாக இருக்கலாம், நியாயஸ்தனாக இருக்கலாம், தர்மமாக இருக்கலாம்.
ஒதுங்கிடணும். ம் ம்
நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சுன்னு வையே, சிஸ்டர் பிரதர் அதான் நம்ம.
ம் நம்ம பணத்தை நம்ம பாதுகாத்துக்க வேண்டியதுதான்.
ஏன்னா நம்ம வந்து பெரிய பணம்லாம் போட்டோம் போய் இப்போ டேபிளில் உட்காந்து டெய்லி என்ன பண்ணுறோன்னு அப்படின்னு பார்க்க முடியாது.
கரெக்ட்.
2 பிரதர் சிஸ்டர் எங்கேயோ லேசாக ஒரு நாளைக்கு பாக்ஸிங்னு படித்தேன், உடனே விட்டுடணும் கம்பெனியை. ரைட்டுப்பா, ட்ரிவாண்ட்ரம் கிளம்புறேன்.
சரிங்க சார்.
ஈவெண்ட் போறீங்க.
நீங்கள் இதை பார்க்கறச்ச தலைவர் ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்கிறாரு, அரேஞ்ச்மெண்ட் பிஸியாக பண்ணிட்டு இருப்பாரு, டிக்கெட்டெல்லாம் விற்று முடிச்சிட்டாரு. ஸோ ஹவுஸ்ஃபுல் ட்ரிவாண்ட்ரத்தில்.
ஆமாம் சார், திருவனந்தபுரம்ல நல்ல ரெஸ்பான்ஸ் சார்.
அதான் ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு ட்ரிவாண்ட்ரம். ஸோ அடுத்த வாரம்.
சார் இதில் தமிழ் மக்கள் மட்டும் இல்லை சார், தமிழ் தெரிஞ்ச மலையாளம் பீப்புளும் வராங்க.
Very good. So என்ன பண்ணுறது, ட்ரிவாண்ட்ரமில் அதுக்கு மேலே பெரிய ஹால் எங்களுக்கு கிடைக்கல. நெக்ஸ்ட் டைம் பெட்டர் ஹால் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க, ஷேக்கை என்கரேஜ் பண்ணுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.